Hello friends, welcome to Sana Aruvi channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் தான் கேட்ட காட்ட போகிறேன். ஒரு சர்ப்ரைஸ் இல்லைங்க, ரெண்டு சர்ப்ரைஸ். எங்களுக்கு வந்து வாழைக்காய் இருந்தால் நல்லா அறுவடைக்கு தயாராக இருக்குது. அந்த அறுவடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குருவியோட கூடு. நாங்கள் சர்ப்ரைஸாக அதை பார்த்துட்டோம். சரி, என்ன ஒரு சிட்டுக்குருவியாக தான் இருக்கும்னு சொல்லி எட்டி பார்க்குறச்ச முட்டையோட கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக ஒரு பீகாக் ப்ளூ கலரில் இருந்துச்சு. இது என்ன குருவின்னு நாங்கள் யோசிக்கிறதுக்குள்ளேயே இந்த மாதிரி முட்டையை நான் பார்த்ததே கிடையாதுங்க. நான் காடை முட்டை, அந்த மாதிரி காக்கா முட்டை அதெல்லாம் பார்த்துருக்கேன். எல்லாம் ஒரு white colour, light standard colour இருக்கும். இது வந்து பீகாக் ப்ளூ கலரில் இருக்குது. இந்த குருவி என்னவா இருக்குது யோசிக்கிறச்ச இது வந்து அடிக்கடி இந்த வாழை மரத்துக்கிட்ட வந்து இந்த கிங் ஃபிஷர் இருக்குங்களா, ப்ளூ கலரில் விங்ஸ் வச்சுருக்கோம். அந்த குருவி தான் அடிக்கடி உட்காரும். ஓகே, அதோட முட்டையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுட்டு நல்ல வேளைங்க அந்த கூட்டை வந்து நாங்கள் பார்த்து இல்லாட்டி வாழைக்காய் நாங்கள் அறுவடை பண்ணியிருந்திருப்போம். அதனால் மேலே உள்ள ஒரு ரெண்டு சீப்பு மட்டும் அறுவடை பண்ணிவிட்டு அது கஷ்டப்பட்டு உள்ளார யாருக்கும் தெரியாமல் கட்டி வச்சிருக்குது, குழந்தைங்கள பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சரி, அதை நம்ம எடுக்க வேண்டாம். மேலே உள்ளது ஏற்கனவே ரெண்டு சீப்பு வெட்டி எடுத்துட்டோம். இதுக்கு மேலே எடுத்தோன்னா அதுக்கு அந்த முட்டையும் வேஸ்ட் பண்ணிடும். அதுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையினால் அதை வேஸ்ட் பண்ணிடும், அது வராது அப்படிங்கிறதுக்காக அந்த தாரியை கொஞ்ச நாளைக்கு வெட்டாமல் விட்டுட்டேங்க. அந்த குஞ்சுகள் வந்து பொரிக்கிற சமயத்தில் நாங்கள் ஊரில் இருந்தோன்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறோங்க. ஒவ்வொரு குஞ்சு என்னென்ன கலரில் வந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக தான் இருக்குது. அரவிந்த் குட்டிக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்குது. குழந்தைங்க எல்லோரும் அந்த முட்டையை பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வப்பட்டாங்க. அதனால் பொறுமையாக எடுத்து காட்டிட்டு பொறுமையாக வச்சாச்சுங்க. உடனே ஏன் கையில் எடுத்தீங்க, முட்டைங்க பொரிக்காது அப்படின்லாம் சொல்லிடாதீங்க. நாங்கள் பொறுமையாக எடுத்து பக்குவமாக வச்சாச்சுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. Thank you for வாட்சிங். Thank you your support.